பொடுகு தொல்லைக்கு ஆயுர்வேத வைத்தியம். ஆயுர்வேதத்தில் பல வீட்டு வைத்தியம் உள்ளது. நீங்கள் இயற்கையாக பொடுகை நீக்க சில வழிகள் இங்கே. வேம்பு. வேம்பு ஆன்டிவைரல் பண்புகளை கொண்டிருப்பதாக அறியப்படுகிறது. அதன் ஆன்டிமைக்ரோபியல் குணங்கள் பொடுகுக்கு எதிராக போராட உதவும். வீட்டில் வேப்ப எண்ணெய் ஒன்றை நீங்களே தயாரிக்கலாம் அல்லது அதை கடைகளில் வாங்கலாம். நீங்கள் உங்கள் கூந்தலுக்கு நல்ல பயனுள்ள வேப்பம் மாஸ்க் தயார் செய்யலாம். வேப்பங்காய்களை அரைத்து பேஸ்ட் செய்து ஒரு கிண்ணத்தில் தயிர், உப்பு சேர்த்து அதை தலையில் தேய்த்து பதினைந்து முதல் இருபது நிமிடங்களுக்கு விட்டுவிட்டு பின்னர் கழுவலாம். இந்த மாஸ்க் அதிசயங்களை செய்யலாம். முட்டை வெள்ளை மற்றும் எலுமிச்சை சாறு. முட்டை வெள்ளையில் புரோட்டீன் நிறைந்திருக்கும். இது முடி உதிர்வதை தடுக்க அவசியம். வைட்டமின் சி கூந்தலின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுகிறது. மேலும் ஸ்கேல்பை ஆரோக்கியப்படுத்துகிறது. நெல்லி. நெல்லி வைட்டமின் சி ஸ்கேல்பில் பொடுகு உருவாவதை தடுக்கும். கூடுதலாக இது பொடுகு காரணமாக ஏற்படும் அரிப்பை தடுக்க உதவும். நீங்களே நெல்லி கொண்டு ஒரு முடி மாஸ்க் செய்ய முடியும். தண்ணீரில் நெல்லித்தூள் சேர்த்து ஒரு பேஸ்ட் செய்து கொள்ளுங்கள். இப்போது சுமார் எட்டு முதல் பத்து துளசி இலைகளை சிறிது தண்ணீரில் அரைத்து நெல்லி பேஸ்டில் கலக்கவும். உங்கள் உச்சந்தலையில் இந்த பேஸ்ட் பயன்படுத்தி நன்கு மசாஜ் செய்யுங்கள். அது சுமார் முப்பது நிமிடங்கள் விட்டுவிட்டு பின்பு அலசவும். வெந்தய விதைகள் முடி உதிர்தல் மற்றும் பொடுகை தடுக்க உதவுகிறது. இந்த வெந்தய மாஸ்க் பயன்படுத்துவது மூலம் பொடுகை நீக்கலாம். தண்ணீரில் மூன்று தேக்கரண்டி வெந்தயத்தை இரவில் ஊற வைக்கவும். அடுத்த நாள் காலையில் அதை நன்கு அரைத்து கொள்ளவும். இப்போது எலுமிச்சை பழசாறு ஒரு தேக்கரண்டி சேர்க்கவும். இந்த பேஸ்டை வைத்து உச்சந்தலையில் மற்றும் முடி முனைகளில் நன்கு அப்ளை செய்யவும். முப்பது நிமிடங்கள் உங்கள் கூந்தல் மீது விட்டுவிடுங்கள். ஒரு லேசான ஷாம்பு கொண்டு உங்கள் கூந்தலை அலசுங்கள். இந்த மாஸ்க் உங்கள் கூந்தலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.